வீடியோ. நன்றி, thank you.
தூக்கி வளர்த்த குழந்தைங்க. எங்ககிட்ட நிறைய கொஸ்டின் இருக்கு, அதுல ஒரு சில கேள்விகளை மட்டும் கேட்டுக்கிறேன் நானு. மாஸ்டர், என்னன்னா இப்ப வந்து அதாவது பட தலைப்பை விட படம் ஒரு படம் ரிலீஸ் ஆனா அது ஒரு தலைப்பு இருக்கும். அந்த பட தலைப்பை விட இந்த மாற்றம்ங்கிற தலைப்பு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரமா ரொம்ப பயங்கரமா ரொம்ப பயங்கரமா எல்லா எல்லா சின்ன சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பயங்கரமா ரீச் ஆயிருக்கு. எங்களுக்கு ஒரே கேள்விதான் மாஸ்டர், என்னன்னா சேவையே கடவுள் அறக்கட்டளை எதுக்கு தொடங்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
நீ வந்து இங்க ஸ்டேஜில் நின்று பேசணும். அதுக்காக கடவுளை எங்கெங்கேயோ தேடி இருக்காங்கண்ணா. எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கேன். நிறைய கோயிலுக்கு அம்மா கூப்பிட்டு போயிருக்காங்க. சின்ன வயசுல தர்கா கூப்பிட்டு போய் மந்திரிப்பாங்க. அப்புறம் எங்க அப்பா கிறிஸ்டின்ங்கிறதால மேரி மாதா கோயிலுக்கு போயிருக்கோம். நான் கூட அந்த புடவைலாம் போட்டிருக்கோம், ரெண்டு பேரும் சேர்ந்து மேரி மாதாவுக்கு. ஸோ நிறைய கீதை படிச்சிருக்கோம். எல்லாமே கடவுளை போய் தேடி தேடி பார்க்கும்போது கடவுள் எங்க இருக்காருன்னு கேள்வி வரும்போது பெரிய குருமார்கள் எல்லாரும் சொல்றது கடவுள் எங்கேயும் தேடாத உனக்குள்ளதான் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்ப எனக்குள்ள கடவுள் இருக்காங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் தான் கடவுள் இருக்காங்க. அப்ப கடவுளை நான் எதிர்க்க பார்க்க முடியாது, இந்த கடவுளுக்கு தான் பார்க்க முடியும். ஸோ அந்த கடவுளுக்கு நான் போய் சேவை பண்ண முடியாது. ஸோ இந்த கடவுளுக்கு சேவை பண்றோம். சேவையே கடவுள்ன்றது கண்ணுக்கு தெரியாத கடவுளோட கண்ணுக்கு தெரிகிற கடவுளுக்கு பண்றது தான் சேவையே கடவுள்.
Thank you master. இந்த மாற்றம்ன்ற தலைப்புல முதல் முறையா விவசாயிகளுக்கு ஏன் உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சு?
நன்றி விசுவாசம். எத்தனையோ பேப்பர்ல படிக்கிறோம், எத்தனையோ இடத்துல போய் பார்க்குறோம். ஏன்னா விவசாயிகள் வந்து டிராக்டர் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாம இறந்து போறாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இப்ப சாப்பிட்றோம்னா விவசாயம் நல்லா இருந்தாதான். ஸோ முதல் முதல்ல விவசாயிகளுடைய நம்ம வயிறை குளிர வைக்கிற விவசாயிகளுடைய வயிறை குளிர வைக்கலாம், மாற்றம் நல்லா வரும்னு தான்.
Super super master. ஆஹ் என்னன்னா இப்ப வந்து விவசாயம்னு எடுத்துட்டாலே நானே ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். விவசாயிகளோட வழி எனக்கு நல்லாவே தெரியும். விவசாயம்னு எடுத்ததுல விவசாயிகளுக்கு நம்ம டிராக்டர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எதனால வந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், டிராக்டர் வச்சுட்டு ஓனர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் பணம் கட்டி கேட்டால் கூட அந்த டைமுக்கு டிராக்டர் வராதான். ஏன்னா அவங்க வேற யாருக்காவது கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து இருக்கிறவங்கெல்லாம் வந்து பெரிய ஆளுங்க, டிராக்டர் இல்லாதவங்கெல்லாம் சின்ன ஆளுங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. சின்ன ஆளுங்கிட்டையும் டிராக்டர் இருக்குல்ல, நாங்களும் பெரிய ஆளுங்கன்னு ப்ரூவ் பண்றதுக்கு தான் டிராக்டர்.
ஃபைனலா ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறேன். இந்த மாற்றம் என்ற சேவை மூலயமா நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
அதிகமா பேசாத, செயல்ல செய்வேன்னு சொல்ல வரேன்.
Thank you master. இவ இந்த மாற்றம்ங்கிற இந்த சேவை மூலியமா எங்களுக்கு கண்டிப்பா நீங்க தோல்ல வளர்த்த குழந்தைங்க சார்பா எங்களுக்கு ஒரு லோகோ தேவைப்படுது. எங்களுக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்கும் அது மாதிரி ஒரு லோகோ தேவைப்படுது. அது உங்களால ரெடி பண்ணி தர முடியுமா?
லோகோனா
எங்களுக்கு இந்த மாற்றம்ங்கிற சேவைக்கு ஒரு லோகோ தேவை.
ஓகே, சரி, ஒன்று பண்ணுங்க, ஒரு கொடி எடுத்துங்க.
ஆ
ஓகே, கொடினா கட்சி கொடி இல்லை கண்ணா. பார்த்தாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய லோகோ, சின்னம், கொடி தாயுடைய தொப்புள் கொடி தான். அந்த தாய் வெள்ளை கொடியில தாயின்ற பேரை போடுங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு உங்க அப்பா அம்மாவுடைய போட்டோ போடுங்க.
super, thank you thank
அதுதான் நம்மளுடைய லோகோ. இந்த உலகத்துல மிகப்பெரிய லோகோ. யாரும் கேஸ் எல்லாம் போட முடியாது நம்ம லோகோக்காக. ஸோ தாயின்ற பேர் போடுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் உங்க அப்பா அம்மாவுடைய ஃபேஸை போடுங்க. தொப்புள் கொடி.
thank you master. பேசும்போது எஸ் ஜே சூர்யா சார் சொன்னாங்க, இந்த மாற்றம்ங்கிற சேவை பெரிய லெவல்ல வரப்போகுதுன்னு. ஆல்ரெடி பெரிய லெவல்ல வந்துருச்சு சார். இந்த மாற்றங்கிறது எங்க போனாலும் உங்க மாஸ்டர் என்ன மாற்றம்னா என்ன பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு, என்ன பண்ண போறாருன்னு கேள்விகள் மேல கேள்விகள் குமிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஃபைனலா ஒரே ஒரு விஷயம், இந்த மாற்றம்ங்கிற சேவையில எங்க மாஸ்டர் தோல்வி தூக்கி வளர்த்த குழந்தைங்க சார்பாக நாங்க எஸ் ஜே சூர்யா சார், நிஷாகா, வினோத் சார் இவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்க மாஸ்டர் கூட இந்த சப்போர்ட்டை பண்றதுக்கு. அதே மாதிரி எங்க மாஸ்டரோட தாய்க்கு நிகராக நேசிக்கும் ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
Thank you, thank you so much.